ஆசியாவிலேயே மிக உயரமான 39 அடி உயரமான பைரவர் சிலை இந்த திருக்கோயில் மட்டும்தாங்க இருக்கு. ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கும் நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து இங்க நெய் தீபம், தேங்காய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. இது ஈரோடு மாவட்டம் Avalpoondurai அருகே இருக்கிற ராட்டசுத்தி வாளையத்தில் இருக்கிற தென்னக காசின்னு அழைக்கப்படுற காலபைரவர் திருக்கோயில் தாங்க இருக்கும். இந்த திருக்கோயிலுக்கு முன்னாடி அமைந்திருக்கிற காலபைரவருக்கு முன்னாடி நெய் தீபம், தேங்காய் தீபம்லாம் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வந்தா கண் திருஷ்டி, கடன் பிரச்சனை தீருன்னு மக்கள் நம்புறாங்க. அதுபோக இந்த திருக்கோயில மிகச் சிறப்பான விஷயம் என்னன்னா, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கருவறைக்குள்ளேயே போய் சாமி தரிசனம் பண்ணிக்க முடியும். இந்த திருக்கோயில தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பக்தர்கள் கொண்டு வரும் பாலை அவங்க கையாலே சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிக்கலாம். அது போக பைரவரோட 64 அவதாரங்களையும் இந்த திருக்கோயிலோட மேற்பகுதியில் அமைச்சிருக்காங்க. இந்த திருக்கோயில 365 நாளுமே அன்னதானம் வழங்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த தென்னக காசின்னு அழைக்கப்படுற பைரவர் திருக்கோயில் எங்க இருக்குன்னா, ஈரோட்ல இருந்து 17வது கிலோமீட்டர்லயும் அரச்சலூர்ல இருந்து 5வது கிலோமீட்டர்லயும் இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்குங்க. ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து காங்கேயம் வர வழியில Avalpoondurai தாண்டி வந்தீங்கன்னா ராட்டசுத்தி வாளையங்கிற ஊர்ல தாங்க இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. நீங்களும் கண்டிப்பா ஈரோடுக்கு அருகே இருக்கிற இந்த தென்னக காசின்னு அழைக்கிற பைரவர் கோயிலை கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. அப்படியே இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டு நம்ம Vellakovil 90s Kid பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.